வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நேரடி விற்பனைங்க. ஓனர் நம்பரை தாங்க கொடுக்குறோம். நீங்கள் நேரடியாக ஓனர்கிட்டயே பேசிக்கலாங்க. 6 சென்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரைஸ் மில்லு, ஃப்ளவர் மில்லுங்க, அப்புறம் வீடு இருக்குதுங்க. 6 சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், இந்த மெயின் ரோட்லேருந்து இந்த போகிற தடம் பார்த்தீங்கன்னா 5 சென்ட்டுங்க. 5 சென்ட்டும் இவருக்கு சொந்தமான தடங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம Salem அயோத்தியாப்பட்டினங்க. அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து பேலூர் போகிற அந்த மெயின் ரோட்டில் முட்டைக்கடை பஸ் ஸ்டாப்பை தாண்டோன்னு பார்த்தீங்கன்னா குள்ளம்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்தம் 6 சென்ட்டுங்க. 6 சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா அந்த மில்லும் வீடும் இருக்குதுங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வடக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. செக்கில் எண்ணெய் ஆட்டுற மிஷின் இருக்குதுங்க. நெல் அரைக்கிற மிஷின் இருக்குது. கல் எடுக்கிற மிஷின் இருக்குதுங்க. மிளகாய், மஞ்சள், மல்லி அரைக்கிற மிஷின் இருக்குது. மக்காச்சோளம், ஆரியம் அரைக்கிற மிஷின் இருக்குதுங்க. ரைஸ் மில்லு, ஃப்ளவர் மில்லுங்க. இந்த மில்லும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு கொடுக்குறாங்க. இந்த மில்லு பார்த்தீங்கன்னா இந்த மிஷினு எல்லாமே பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அதே கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு வாசப்படிங்க. அந்த வீடு பார்த்தீங்கன்னா முன்னாடி hall, bedroom, attach bathroom, kitchen ரூமுங்க. Hall, bedroom, attach bathroom, kitchen ரூமுங்க. மொத்தம் 6 சென்ட்டு நிலங்க. இந்த 6 சென்ட்டு நிலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மில்லு வீடும் சேர்ந்து விற்கிறாங்க. இல்லை எனக்கு மில்லில் இருக்கிற மிஷின் வேணாம், இந்த 6 சென்ட்டு நிலமும் வீடும் வேணும்னா நீங்கள் அதுக்கு உண்டான விலையை பேசி முடிச்சுக்கலாங்க. மேலே முதல் மாடியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூம் கொடுத்துருக்குறாங்க. அந்த 2 ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலு, அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. ஹாலு, அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் இருக்குதுங்க. அது இல்லாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இபி கனெக்ஷனும் பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. இபி கனெக்ஷன் இருக்குது. பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷனும் இருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா ஸ்டிப்பில் பாருங்கள், நேரடியாக ஓனர் நம்பர் கொடுக்குறோம். ஓனர் நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பார். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. அந்த இடத்துல மார்க்கெட் விலை என்ன போகுதுன்னு விசாரித்து இடம் வாங்கிக்கிங்க. விலை பார்த்தீங்கன்னா டோட்டலாக மிஷினு, இந்த வீடு, 6 சென்ட் நிலம் ஒரு சதுரடி 5000 ரூபா சொல்கிறாருங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி.